வணக்கம். நட்சத்திர வரிசையில் பூரம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் அனுப்பும் வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்கள். பூர நட்சத்திரம் சிம்மராசியில் வருகிறது. சிம்மராசியில் வரும் இந்த பூர நட்சத்திரம் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமாக இருப்பதால் இவர்கள் நாகரிகமாக உடை அணிவதும் அலங்காரங்கள் செய்து கொள்வதிலும் பிரியமாக இருப்பார்கள். வாசனை திரவியங்கள் மீதும் பற்று இருக்கும். இவர்களுக்கு பிரயாணம் செய்வது, ஊர் ஊராக சுற்றுவது, இது போன்ற விஷயங்கள் மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். இவர்கள் எப்படியும் கடின உழைப்பால் முன்னேறி வருவார்கள். இவர்களுக்கு ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும். நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள். பணக்காரர்களாகவே பிறப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் கூட சுயமுயற்சியால் முன்னேறி வரக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம்தான் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடும் போட்டியை சமாளிக்க வேண்டி வரும். ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் இவர்களுக்கு சூரியன் நீச்சமடைவதால், சிம்மராசிக்குரிய ராசியாதிபதியே மூன்றில் நீச்சமடைவதால் சூரியன் சம்பந்தப்பட்ட அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட போட்டிகளில் மிகவும் நீந்தி கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வர வேண்டும். சிம்மராசி பார்ப்பதற்கு சூரியனுடைய ராசி என்றும் அதனால் இவர்கள் அரசாங்க பதவியை வெட்டி விடுவார்கள் என்றும் சொல்வது தவறு. இவர்களுக்கு அரசாங்க பதவி கிடைப்பதற்கு பெரும் பாடுபட வேண்டும். நீண்ட நாட்கள் காத்திருந்தால் நல்ல பதவிகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் முன்னேற்றமான பாதையில் செல்லக்கூடியவர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்களாக இருப்பார்கள். அரசனுக்கு உண்டான எல்லா குணங்களும் நிறைந்தவர்களாக இந்த பூர நட்சத்திரம் இருப்பார்கள். மகத்தை விட பூர நட்சத்திரம் சிறந்ததென்று கூறலாம். பூர நட்சத்திரம் சமதர்வ சமுதாய நோக்கை நிச்சயமாக வைத்திருப்பார்கள். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கூறலாம். சரி, இருக்கட்டும். இப்போது இந்த பூர நட்சத்திரம் என்ன செய்வார்கள் என்றால், மிகவும் வேகமானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், திட்டங்களை வேகமாக தீட்டுபவர்கள். இவர்களுக்கு முன்னேற்ற பாதை என்பது மிக சுலபமாக இருக்கும். இவர்கள் நாஸ்திகனானாலும் ஆஸ்திகனானாலும் எப்படியும் முன்னேறுவார்கள், அது வேறு விஷயம். ஆனாலும் கூட இவர்களுக்கு மனதில் ஒரு நிலைப்பாடு, ஒரு தர்மம் இருக்கும். அதை வைத்து இவர்கள் தப்பித்து வருவார்கள். இப்படி பூர நட்சத்திரத்தை ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரமாகவே கருதலாம். நன்றி, வணக்கம்.